இதெல்லாம் ஒரு பொறுப்பான நபர்கள் கட்சி நடத்தினா பரவாயில்ல சார். எந்த நேரமும் நடிகை பின்னாடி சுற்றுற ஒரு நபரால் வந்து எப்படி கட்சியை ஒழுங்காக நடத்த முடியும்? கட்சி அதில் இதெல்லாம் நடக்கிறதுக்கு அவருக்கு முதல்ல தெரியுமா? இதெல்லாம் சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்றதை போய் இப்போ ஒர்க் ஃப்ரம் பெட்ரூம் ஆயிடுச்சு. இதெல்லாம் இவன்லாம் வந்து தருதலத்தனமாக பார்த்தோம் இல்லை சார். இந்த டேட்டு குத்துனவன் தானே இவன் நெஞ்சில் அறிவு இருந்தால் குத்துவானா அவன்? சொல்லுங்கள் பார்க்கலாம். எல்லாரும் அதே மாதிரி டேட்டு குத்திட்டானா என்ன ஆகும்? அங்கே வந்து பார்த்தா ஒரு குடும்பத்தில் இருக்கிறவன் இருப்பான், குடும்பத் தலைவனாக இருப்பான், கணவன் மனைவியோட வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இவனுக்கு தான் யாரும் கிடையாது. நீங்கள் சொல்லலாம்ல, வீட்டில் பெட்ரூமில் படுத்துக்கிட்டே வந்து நான் வந்து ஜெயிப்பேன்னு சொல்கிறீங்கல்ல. வெயில் படாமல், மழையில் நனையாமல், வெயில் படாமல் ஸ்ட்ரைட்டாக முதலமைச்சர் ஆகிடும்னு நீங்கள் சொல்லும் போது இப்போ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறேன்றது கேட்டால் உருட்டுறானுங்க எல்லாரும். கேட்டால் அவங்க நட்புல இருந்தாங்க, நட்புல இருந்தாங்கன்னு சொல்லிட்டு. நட்புல இருந்தால் இதை யாரா சொல்லணும்? நீங்கள் சொல்லக்கூடாது, அவங்க பொண்டாட்டி சொல்லணும். என் கணவருக்கும் த்ரிஷாவுக்கும் நட்பு இருக்குது, எங்கள் சங்கீதாவை சொல்ல சொல்லுடா பார்க்கலாம். பொறுக்கி மாதிரி பேசுகிறானுங்க உட்காந்துட்டு. உங்கள் தலைவனுக்கு வந்து புத்திமதி தான் சொல்கிறோம். ஒன்றா ஒரு குடும்பமாக இருந்து இங்கே வந்து மக்கள் முன்னாடி நிற்கட்டும், மக்கள் மதிப்பாங்க. யாரும் விமர்சனம் பண்ண முடியாது. விமர்சனத்துக்கு எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா மனைவி பிள்ளைகளோடு சேர்ந்து எங்கள் அந்த பொங்கல் விழா கொண்டாட சொல்லுடா பார்க்கலாம். இங்கே இந்த முட்டு கொடுக்குற அத்தனை பொறுக்கிகள் நான் சேர்த்தே சொல்கிறேன். இப்போ தெரியுது இல்லை, கல அரசியல் வேறு, தேர்தல் அரசியல் வேறு. நீங்கள் பண்ணுற அரசியல் வந்து சோத்தை போட்டுட்டு ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழைங்க பழைங்க ஒரு 50 பேர் சோத்தை போட்டு 500 பேருக்கு சோத்தை போட்டதா கணக்கு எழுதிட்டு ஓட்டுற ஆட்டம் கிடையாது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்
சார், சமீபத்தில் விஜய் அவர்களுடைய தவெக கட்சியிலிருந்து சிலர் வந்து விலகியுள்ளதாக ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. இது நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன சார்?
அதான் ஒருங்கிணைப்பு இல்லை சார். மாவட்டங்களில் வந்து ஒருங்கிணைப்பு இல்லை. மாவட்ட நிர்வாகிகள் வந்து அந்த மாவட்ட பொறுப்பில் யார் இருக்கிறாங்களோ அந்த பொறுப்பாளர்களுக்கு வந்து கிளைக்கழகத்தில் இருக்கவங்க வந்து அவங்களோட இணைஞ்சி ஒருங்கிணைஞ்சு செயல்படணும். இங்கே வந்து ஒருங்கிணைப்பு மாநில அளவில் இங்கே யார் நிர்வாகினே தெரியாது புஷியானது தவிர. அப்புறம் அவங்களுக்கு ஒரு குறைன்னு சொன்னால் யார்கிட்ட சொல்லுவாங்க? அப்படியே கடிதம் எழுதினாலும் ரெஸ்பான்ஸ் இல்லை. ஏற்கனவே ராமநாதபுரம் மாவட்டத்தில் அப்படி தான் பிரச்சனையாயிட்டிருக்கு. அப்புறம் அங்கே ஒன்று இங்கே ஒன்று இப்போ ஒரு பெண்களே பார்க்குறோம்னு கேட்டால் அந்த கொடியிலேருந்து இந்த காட்சியெலாம் இதுக்கு முன்னாடி எங்கேயுமே பார்த்ததில்லை. ஒரு பெண்கள் கார்லேருந்து அந்த கொடியை எடுக்கிறதும், அப்புறம் வந்து அந்த கட்சி கொடியெல்லாம் நான் வச்சுருந்தேன், நான் தான் போட்டுன்னு சொல்லிட்டு அங்கே அப்படியே மடித்து கொண்டு போயிடுறதும், கொடி கம்பத்துலேருந்து கொடியை இறக்குறதும், இதெல்லாம் நிறைய நடக்குது. இது அதெல்லாம் இதெல்லாம் ஒரு பொறுப்பான நபர்கள் கட்சி நடத்தினா பரவாயில்ல சார். எந்த நேரமும் நடிகை பின்னாடி சுற்றுற ஒரு நபரால் வந்து எப்படி கட்சியை ஒழுங்காக நடத்த முடியும்? கட்சி அதில் இதெல்லாம் நடக்கிறதுக்கு அவருக்கு முதல்ல தெரியுமா? இதெல்லாம் சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்றதை போய் இப்போ ஒர்க் ஃப்ரம் பெட்ரூம் ஆயிடுச்சு. அப்புறம் பின்ன எப்படி கட்சி நடத்த முடியும்? நிர்வாகிகள் அப்படி தான் சிதறி தான் போவாங்க. இவங்க வந்து கட்சி வந்து உண்மையிலேயே ஆக்கப்பூர்வமாக கட்சி ஆர்வத்தோட தொடங்கல சார். இவங்களுக்கு வந்து இவங்க சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்கு இடி ரைடு, ஐடி ரைடுலாம் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு வந்து மத்திய அரசையும் மாநில அரசையும் அச்சுறுத்துறதுக்காக ஒரு ஒரு கட்சி. அப்படியா இருந்தாலும் உண்மையிலேயே ஆக்கப்பூர்வமாக வந்து ஆர்வமாக வந்து உள்ளப்பூர்வமாக கட்சியை தொடங்கினாங்கன்னா இந்த கட்சியோட நடவடிக்கை வேறு விதமாக இருக்கும். இதுதான் உண்மை.
சார், அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் நடந்த ஒரு விழாவில் கூட ஒரு பெண்மணி வந்து ஆக்ரோஷமாக திட்டிகிட்டு இருக்காங்க. என்னென்னா, நீ கொடுக்குற ஓசி காலண்டருக்கும் ஓசி புடவைக்கும் என் மகளுடைய உயிர் பறிபோகணுமா அப்படின்ற மாதிரி வந்து திட்டுற மாதிரி ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு.
ஆமாம் சார், தள்ளுமுள்ளு நடக்கும்போது ஒரு கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் ஏற்கனவே உங்களுக்கு ஆந்திராவில் என்ன நடந்தது தெரியும். ஒரு நடிகர் வந்து கூட்ட நெரிசலில் வந்து ஒரு அனுமதி இல்லாமல், நான் சொல்கிறது அதுக்காக மக்களை சந்திக்கூடாதான்னு கிடையாது, நீங்கள் முறையான அனுமதி பெற்று காவல்துறையால் அனுமதி பெற்று அங்கே பாதுகாப்போடு நடக்கும்போது அந்த தள்ளுமுள்ளுலாம் நடக்காது. அல்லது உங்ககிட்டயே வந்து ஒரு வந்து ரசிகர், அதாவது தொண்டர்களை வந்து ஒழுங்குபடுத்தக்கூடிய அளவுக்கு உங்ககிட்ட வந்து ஏதாவது ஒரு படை கிடை படை சொறி சிறங்கு ஏதாவது இருக்கணும் உங்கள் கையில். அதெல்லாம் எதுவும் இல்லை உங்கள்கிட்ட, சரிங்களா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வந்து அனுமதி இல்லாமல் பண்ணும்போது அங்கே கூட்டம் தள்ளுமுள்ளு வரும்போது ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்துடும்ல. ஒரு அந்த இடத்துல வந்து ஒரு அசாதாரண சூழல் நடக்குது இல்லையா? அப்போது வந்து அங்கே முறைப்படுத்துறதுக்கு நீங்கள் முறையான அனுமதி பெற்றீங்கன்னா கரெக்டாக நடக்கும். அதுதான் வந்து காவல்துறையில் இருக்கிறவங்க கூட அதான் வந்து கேட்குறாங்க. நீங்கள் காவல்துறைக்கு எதிராகவே நீங்கள் வந்து ஒரு மண்டபத்தில் நீங்கள் நடத்துகிறீங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து கேட்டினா ஒரு கடிதம் மூலமாக எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொன்னால் அந்த பாதுகாப்பு கொடுப்பாங்க. ஒரு பொது நிகழ்ச்சி தானே, எப்படி இருந்தாலும் ஒரு கட்சி நடத்தினா அது பொது நிகழ்ச்சி தான் சார். நீங்கள் அது எங்கே நடத்தினாலும் வீட்டுக்குள்ளே நடத்துகிற நிகழ்ச்சிக்கு வந்து அங்கே தேவையில்லை, பாதுகாப்பு தேவையில்லை. ஆனால் ஒரு கட்சி வந்து ஒரு மண்டபத்துலேயோ ஒரு பெரிய ஹால்லேயோ மால்லேயோ நீங்கள் நடத்துகிறீங்கன்னா அங்கே வந்து முறையான வந்து ஒரு பாதுகாப்பு கேட்கணும். அப்படி பாதுகாப்பு இல்லாமல் வந்தனால்தான் அங்கே வந்து அல்லு அர்ஜுனுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டது, 2 உயிர்களுக்கு வந்து ஆபத்து ஏற்பட்டது. அந்த வகையில் நீங்கள் என்ன அதுக்காக வந்து மக்களை சந்திக்கக்கூடாது, மக்களை சந்திக்கணும் தான். அதுக்கு முறையாக இருக்குது. முறையாக அனுமதி பெற்று ஒரு தலைவர் வந்து ஒரு கட்சி நடத்துகிற தலைவர்கள் அதோட நிர்வாகிகள் நடத்துகிறாங்கன்னா முறையான காவல்துறையோட அனுமதி பெற்று நடத்தணும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரினா வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு கேள்வி வரதான் செய்யும். நீங்கள் கொடுக்குற இலவசம்லாம் இதெல்லாம் என்ன வேலைன்னு நினைக்கிறேன் நான். நீங்கள் வந்து மக்களை வந்து நீங்கள் வந்து சந்தித்து ஒரு நிகழ்ச்சி நடத்துறீங்கன்னா முறையான நிகழ்ச்சியை நீங்கள் நடத்துங்க. முறை இல்லாமல் நடந்தால் தான் இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்கும். இப்படி மக்கள் பேச தான் செய்வாங்க.
சார், சமீபத்தில் தாடி பாலாஜி அவர்கள் கூட ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்லியிருந்தார். என்னென்னா, பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டதுக்கு தலைவர் வந்து பேச வேண்டிய நேரத்தில் கரெக்டாக பேசுவார், இப்போதைக்கு அமைதியாக தான் இருப்பார், அவர் ஒரு வசனம் பேசினா கூட அது எப்படி வெடிக்குது பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு சார்.
இப்படி தான் பைத்தியம், பல பைத்தியங்கள் அப்படி தான் பேசிட்டு இருக்குது, பல பொறுக்கிகளும் அப்படி தான் பேசிகிட்டு இருக்கிறானுங்க. இங்கே வந்து நான் ஒரு விஷயம் நல்லா சொல்கிறேங்க, நீங்கள் மக்களுக்கான அரசியல் பண்ணுறீங்கன்னா நீங்கள் கல அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா தினசரி அன்றாட பிரச்சனைகள், மக்களுக்கான பிரச்சனைகள் இருக்குது. அன்றாட பிரச்சனைகளை நீங்கள் பேசணும். சும்மா வந்து இந்த பஞ்ச் டைலாக்லாம் விட்டுட்டு போகிறதுக்கு இது சினிமா ஒன்றும் கிடையாது, தூக்கி அடிச்சிருவாங்க. இதெல்லாம் இவன்லாம் வந்து தருதலத்தனமாக பார்த்தோம் இல்லை சார். இந்த டேட்டு குத்துனவன் தானே இவன். நெஞ்சில் அறிவு இருந்தால் குத்துவானா அவன்? சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் அதே மாதிரி டேட்டு குத்திட்டானா என்ன ஆகும்? அங்கே வந்து பார்த்தா ஒரு குடும்பத்தில் இருக்கிறவன் இருப்பான், குடும்பத் தலைவனாக இருப்பான், கணவன் மனைவியோட வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இவனுக்கு தான் யாரும் கிடையாது. பொறுக்கித்தனமான நடவடிக்கை இது. நீங்கள் ஒரு உள்ளபூர்வமாக நேசிக்கிறதுக்கு நீங்கள் நெஞ்சில் குடியிருந்தால் நெஞ்சில் குடியிருந்தால் போதும். நீங்கள் நெஞ்சில் பச்சை குத்திக்கணும்னு சார், நெஞ்சுக்கு வெளியில் பச்சை குத்திக்க சொல்ல. அறிவு இருந்தால் அதை செஞ்சுருக்க மாட்டான் முதல்ல. இங்கே சட்டையில் குத்திக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா அபத்தமானது சார் இது. இன்றைக்கி எவ்வளோ டீசெண்டான, இதான் டீசென்ட் அரசியலை நான் கேட்குறேன். விஜய் சொன்னான்ல டீசென்ட் அரசியல்ட்டு, இதை டேட்டு குத்திதா டீசென்ட் அரசியல்? நான் கேட்குறேன், டீசென்ட் பாலிடிக்ஸ் இதுவா? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எல்லாரும் இதே மாதிரி டேட்டு குத்திட்டான்னாக்கா வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி எந்த முகத்தோட பக்கத்தில் படுப்பாங்க? அறிவு வேணா அவனுக்கு, வயிற்றுக்கு சோறு தான் தின்றாங்களா வேறு எதுனா தின்றாங்களா அவனுங்க? இதெல்லாம் வந்து இன்டீசென்ட் பாலிடிக்ஸ். இது பொறுக்கிகள் தான் பண்ணுவானுங்க இந்த வேலையெல்லாம். நீங்கள் வந்து இப்போ இதுக்கு அவங்களே எவ்வளோ பரவாயில்ல. இந்த அதிமுக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி மோந்திரம் மாட்டிப்பானுங்க அதிமுகவில். திமுகவில் அந்த மாதிரி நான் பார்க்கல. ஏடிஎம்கேல பார்த்தீங்கன்னா ஃப்ரேம், அந்த ஜெயலலிதா படம், எம்ஜிஆர் படம்லாம் ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி மாட்டிப்பானுங்க ரிங்கை. இது அதை விட கேவலமாக இருக்குது டேட்டு குத்திக்கிறது. அருவருப்பா இல்லை? ஒரு மனுஷனுடைய நீங்கள் அன்பை காட்டுறதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டேட்டுலாம் குத்திங்கன்னு அவசியமே கிடையாது. பைத்தியக்காரத்தனமானது, முட்டாள்தனமானது
சார். சமீபத்தில் இயக்குனர் திரு கரு பழனியப்பன் அவர்கள் வந்து ஒரு மேடையில் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, சமீபத்தில் நேற்று கட்சி ஆரம்பித்தவங்களாம் நாளைக்கு ஆட்சிக்கு வருவோம்னு சொல்லலாம். ஆனால் இப்போ காலம் காலமாக இருக்கிற திமுக 200 தொகுதியில் வென்றெடுக்கும் 2026 சட்டமன்ற தேர்தல்னு சொன்னால் அது வந்து பைத்தியக்காரத்தனமா அப்படின்ற மாதிரி வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு சார்.
சார். அதுதான் இப்போ இவர் சொன்னது தானே. கேட்டால் இருமாப்புடன் சொல்கிறாங்க, ஆணவத்துடன் சொல்கிறாங்க, அகம்பாவத்துடன் சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நேற்றுக்கு ஆரம்பித்த கட்சி நீங்கள் அடுத்த ஒரு வருஷத்தில் நாங்கள் வந்து ஆட்சி பிடிப்போம்னு சொல்லும் போது 30 ஆண்டு காலம் வந்து ஒரு ஆளுங்கட்சியாக இருந்தவங்க, எதிர்கட்சியாக வந்து 30 ஆண்டு காலம் இருந்தவங்க, கிட்டத்தட்ட ஒரு 60-70 ஆண்டு காலம் பயணிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா 200 சீட்டு வெல்லுன்னு சொல்லக்கூடாதான்னு கேட்குறேன் நான். இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. 234 தொகுதியும் தனித்து போட்டிட்டு இருக்கிறாங்க அதிமுகவில். ஸோ ஆனால் 40 தொகுதியும் தனித்து போட்டிட்டு இருக்கிறாங்க அதிமுகவில். ஸோ திராவிட கட்சிகளும் அவங்க ஒரு இலக்கு வைக்கிறாங்க, அதில் ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லையே. இது வரைக்கும் திமுக வரலாற்றில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது முறை வந்து வென்றெடுக்கிற வரலாறு இல்லை. அந்த புதிய வரலாறு படைப்போன்றாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? அதிமுக 2 முறை வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இப்போ இவங்க வந்து முதல் முறையாக இரண்டாவது முறை நாங்கள் வெற்றி பெறுவோம், 200 சீட்டு வெல்வோன்ற அது அவங்க கட்சியோட நம்பிக்கை சார். நீங்கள் சொல்லல, வீட்டில் பெட்ரூமில் படுத்துக்கிட்டே வந்து நான் வந்து ஜெயிப்பேன்னு சொல்கிறீங்கல்ல, வெயில் படாமல் மழையில் நனையாமல் வெயில் படாமல் ஸ்ட்ரைட்டாக முதலமைச்சர் ஆகிடும்னு நீங்கள் சொல்லும்போது வந்து ஒரு ஏற்கனவே ஆளுங்கட்சியாக இருந்தவங்க எதிர்கட்சியாக இருந்தவங்க அவங்க சொல்லலாமே. அது எப்படி அகம்பாவம் ஆகிடும்? அது எப்படி ஆணவம் ஆகிடும்? அது எப்படி இருமாப்பாயிடும்? இங்கே ஆணவம் யாருக்கு இருமாப்பு யாருக்குன்றது வந்து மக்கள் பார்த்துட்டு தானே சார் இருக்கிறாங்க. நம்மளும் எல்லாரும் நம்பிக்கை வச்சிருந்தோம். ஆனால் அடுத்தடுத்த அரசியல் நகர்வு பார்க்கும்போது பலரும் கழட்டிக்கிறாங்கல்ல. இப்போ பலரும் கட்சியை விட்டு வெளியேறாங்க. இப்போ எல்லாம் எங்கே நாம் தமிழர் கட்சியிலேருந்து தவெக போய் தாவேக்காலேருந்து இப்போ டிஎம்கேக்கு போகிற அளவுக்கு தான் இருக்குது இன்றைக்கி நிலைமை. இதான் உண்மை. நாம் தமிழர்லேருந்து விலகி தாவேக்கால வந்தாங்க. தாவேக்காலேருந்து வந்து மீண்டும் நாம் தமிழுக்கு போக முடியாது. அவங்களாம் திமுகவுக்கு போயிட்டுருக்காங்க, அண்ணா திமுகவுக்கு போயிட்டுருக்காங்க. இதான் உண்மை
சார். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது திரு விஜய் அவர்கள் ஏன் சரியான கட்டமைப்பை உருவாக்க முடியல அவரால்?
சார். அவருக்கு திட்டமிட்டு வந்து கட்சி வந்து ஒரு ஆட்சி அமைக்கணுன்றதோ முதலமைச்சர் ஆகணுன்றதோ வெளி வார்த்தையாக தான் இருக்குது. அவருக்கு சினிமா விட்டு விலகி வர்றதுக்கு விருப்பம் இல்லை. தனி மனித ஆசைகளுக்கும் அபிலாஷைகளுக்கும் அடிமைப்பட்ட மனிதனாக இருக்கிறாரு. இதுதான் உண்மை. அதனால தான் த்ரிஷாவோட அவரால் வந்து இவ்வளோ ஒரு பெரிய அரசியல் கட்சி தலைவராக ஆயிட்டோன்ற அந்த ஒரு உணர்வு கூட இல்லாமல் மாஸ்க் போட்டுக்கிட்டு எப்போ நீங்கள் கண்ணாடி போட்டு பார்த்துருக்கீங்க சொல்லுங்கள்? எப்போ நீங்கள் மாஸ்க், இப்போ என்ன கொரோனாவாக இருக்குது, மாஸ்க் போடுறதுக்கு எதுக்காக? இதெல்லாம் தன்னை மறைக்க வந்து அரை குறையாக தன்னை மறைச்சிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாறு வேடத்தில் வந்து த்ரிஷாவோட பயணிக்கிறது தான் இது. அப்படி என்ன பெரிய நட்பு? பல பேர் பிதற்றிட்டு இருக்கிறான் அவங்களுக்கு இவங்களுக்கு நட்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஏண்டா அறிவு இருக்கா அவங்களுக்கு? நட்பு இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விமர்சிக்கப்படும் போது அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த விமர்சனங்களுக்கு மரியாதை கொடுத்து அரசியல் கட்சி தலைவர் என்ற அடிப்படையில் குடும்பத்துக்கு மரியாதை கொடுத்து நீ கொஞ்சம் விலகி தானே இருக்கணும். இதுதானே போதும் சார். இங்கே நான் சொல்கிறேன் சார், இங்கே உண்மையான நட்பாகவே இருந்தால் கூட இங்கே விமர்சனம் செய்யும் போது கேட்டால் அந்த விமர்சனத்துக்கு வந்து மரியாதை கொடுக்கணும்ல, மக்களுக்கான பார்வை மாறக்கூடாதுன்ற அந்த குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அச்ச உணர்வு கூட இல்லைல்ல உங்களுக்கு. அப்புறம் என்ன பண்ண? இதுதான் ஆணவம் அகம்பாவன்றது. நீங்கள் ஒரு மக்களுக்கான தலைவர் ஆகிட்டீங்க, நடிகர் கிடையாது. அப்போ நீங்கள் நடிகர் நட்பு இருந்தாலும் கூட நீங்கள் விலகி தான் இருக்கணும். அதை விட்டு நான் வந்து அதே நட்போடு நான் வந்து அவங்களோட நான் வந்து பார்த்தீங்கன்னா தனி விமானத்தில் பயணிப்பேன் சொல்லுங்கள். கூட ஒரு 6 பேர் போனால் சொல்கிறாங்களா? யாராவது ஒரு 4 பேர் சொல்கிறாங்களா சொல்லுங்கள்? யாராவது ஒரு 4 பேர் வந்து பேசணும், கூட யாரோ போனாங்கன்றீங்களே, ஒரு 6 பேர் கூட வந்து அங்கே மொத்தம் 6 பேர் போனாங்கன்றா, அந்த 4 பேர் யாரா சொல்லுங்கள் சொல்லுங்கள். அந்த 4 பேர் ஏதாவது பேசுனாங்களா? இப்போ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறன்றது கேட்டால் உருட்டுறானுங்க எல்லாரும். கேட்டால் அவங்க நட்புல இருந்தாங்க நட்புல இருந்தாங்கன்னு சொல்லிட்டு. நட்புல இருந்தால் இதை யாரா சொல்லணும்? நீங்கள் சொல்லக்கூடாது, அவங்க பொண்டாட்டி சொல்லணும். என் கணவருக்கும் த்ரிஷாவுக்கும் நட்பு இருக்குது, எங்கள் சங்கீதாவை சொல்ல சொல்லுடா பார்க்கலாம். பொறுக்கி மாதிரி பேசுகிறானுங்க உட்காந்துட்டு. உங்கள் பொண்டாட்டியை சொல்ல சொல்லுடா முதல்ல. நீ சொன்னால் போதுமாடா? நீங்கள் யார் கூட ஒரு பொண்ணோட சுற்றுறீங்கன்னா நீங்கள் சொல்ல முடியாது நட்புன்ட்டு, உங்கள் மனைவி சொல்லணும். ஊரே காரி துப்பிட்டு இருக்குதுன்றான். அப்புறம் வந்து கேட்டால் வந்து அவங்க நண்பர்கள், நல்ல நண்பர்கள். ஒருத்தன் சொல்கிறான் அவங்க ஒரே செட்டு, அவங்க என்னதுடா இது? இந்த கவுண்டமணி சொல்லுவார், என்ன செட்டு? அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விமர்சனம் வருதுன்னா அந்த விமர்சனங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் பார்வையில் எப்படி பார்க்கப்படுன்றதை உணரணும். அதுக்காக சற்று விலகி தான் இருக்கணும். நீங்கள் உண்மையான நண்பர்களாக கூட இருங்க, ஆனால் பொதுமக்கள் மத்தியில் அந்த பார்வை வந்து எப்படி இருக்குன்னு பார்த்து நீங்கள் விலகி தான் இருக்கணும். இதை தாண்டி மனைவி பிள்ளைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் இப்போ கூட நான் சொல்கிறேன், நான் ஒரு சவால் விட்டு சொல்கிறேன், குடும்பமாக இருக்கலாம்டா. யாரா வேணா சொன்னால் நல்லதாண்டா சொல்கிறோம். பல பேர் நானும் சொல்கிறேன், பொறுக்கித்தனமாக சப்போர்ட் பண்ணுறீங்கல்ல உங்கள் தலைவனுக்கு, உங்கள் தலைவனுக்கு வந்து புத்திமதி தான் சொல்கிறோம். ஒன்றா ஒரு குடும்பமாக இருந்து இங்கே வந்து மக்கள் முன்னாடி நிற்கட்டும், மக்கள் மதிப்பாங்க. யாரும் விமர்சனம் பண்ண முடியாது. விமர்சனத்துக்கு எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா மனைவி பிள்ளைகளோடு சேர்ந்து எங்கள் அந்த பொங்கல் விழா கொண்டாட சொல்லுடா பார்க்கலாம். இங்கே இந்த முட்டு கொடுக்குற அத்தனை பொறுக்கிகள் நான் சேர்த்தே சொல்கிறேன். எங்களுக்கு யாருக்கும் ஒன்றும் இதை விமர்சிக்கணும்னு கிடையாது. ஒரு மக்களுக்கான தலைவர் சொன்னால் அந்த தலைவருக்குள்ள தகுதியில் இருக்கணும்னு சொல்கிறோம். எங்கே நான் சவால் விடுறேன், இந்த பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனைவி பிள்ளைகளோட வந்து அம்மா அப்பா மனைவி பிள்ளைகளோட சேர்ந்து, அம்மா அப்பா கூட வேணாம், உங்கள் மனைவி பிள்ளை இந்த 4 பேரும் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து ஒரு போட்டோ வெளியிட சொல்லுங்கள் பொங்கல் விழா கொண்டாடி. அதான்டா நல்லதுதான்டா சொல்கிறோம். பொறுக்கி பசங்க ஏதோ நம்ம விரோதத்தில் பேசுகிற மாதிரி வன்மத்தில் பேசுகிற மாதிரி நினைக்கிறானுங்க. இங்கே யாரும் ஒன்றும் அப்படி கிடையாது. நீங்கள் விமர்சனம் பண்ணுறதுனாலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் தாராளமாக என்னை விமர்சனம் பண்ணுங்க, ஆனால் நான் நல்லது தான் நான் சொல்லுவேன்.
சமீபத்தில் கூட ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதில் வந்து குறிப்பிட்டு இவர் பெயர், அதாவது வந்து உங்களுக்கே தெரியும் தமிழகத்தில் இப்போ என்ன மாதிரி பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. தமிழகம் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதுமே ஒரு பிரச்சனை பூதாகரமாக வெடிச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கங்கே ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடைபெற்றிருக்கு. இவர் கொடுத்த கண்டன அறிக்கையில் கூட அந்த கட்சியுடைய அந்த நிர்வாகி பெயர் கூட இவர் அறிவிக்காம அறிவிக்கை விட்டுருக்கார் சார்.
அதுதான் சார், எந்த கட்சின்னு கூட சொல்லாமல் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து கடைசியாக வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். யாரை கண்டிக்கிறீங்க? யாரை கண்டிக்கிறீங்க சொல்லுங்கள்? எந்த கட்சி என்ன சொன்னாங்க, யாரை பற்றி சொன்னாங்க? முழுமையான வந்து ஒரு கண் அறிக்கை வரணும். அவ்வளோ தொடர் நடுங்கிறீங்க நீங்கள். அப்போ இதெல்லாம் தெரியலையா? பயம்னு இருக்குல்ல. மத்திய அரசுனா அவ்வளோ பயம் இருக்குது. அமித்ஷா விமர்சனம் பண்ணால் உடனே ஐடி வந்துருமோ இடி வந்துருமோன்ற பயம் இருக்குல்ல. அப்புறம் என்ன வீரவசனம்? தொடர் நடிகைங்கள்லாம் கட்சி நடத்த முடியாது, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். தொடர் நடிகை என்றைக்கும் தொடர் நடிகை தான். எல்லாரும் எம்ஜிஆர் ஆகிட முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம்.
சார், விஜய் அவர்களுடைய நிலைப்பாடு என்னவா தான் இருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலில்?
சார் 2026க்கு போயிட்டீங்க சார். இந்த பை எலெக்ஷன் வருது சார், இன்னும் 2 மாதத்தில் பை எலெக்ஷன் இருக்குது. அந்த பை எலெக்ஷன்லேயே அவங்க போட்டியிடுன்ற அந்த நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. ஏன் பை எலெக்ஷனில் போட்டியிடாத வந்து தவிர்க்கணும் நான் கேட்குறேன். வாங்க, களத்துக்கு வந்துட்டீங்கல்ல, அரசியல் நீங்கள் தான் பெரிய நடிகர், நீங்கள் போனால் அப்படியே கூட்டம் அல்லுன்றீங்க, அப்படியே துள்ளுன்றீங்கல்ல. வந்து ஒரு நேருக்கு நேர் போட்டியிடுங்க. நீங்கள் கூட்டணி இல்லைன்னா கூட தனித்து போட்டிட்டு எவ்வளோ வாக்கு வங்கின்னு காட்டுங்க. ஈரோட்டில் உங்களுக்கு ஆளே இல்லையா? அப்போது ஈரோட்டில் ரசிகர்கள் இல்லை, இல்லை தொண்டர்களே இல்லையா? கட்சி நிர்வாக கட்டமைப்பு இல்லையா? ஏன் போட்டியிடுங்க வந்து. ஏன் ஸ்ட்ரைட்டாக இப்போ ஒரு படத்தில் உங்களுக்கு தெரியும், இந்த காதல்னு ஒரு படம் வந்திருக்கு. அந்த படத்தில் சொல்வார் வந்து, நான் நடித்தா ஹீரோவை தான் நடிப்பேன் அப்படின்னா. ஏன் சார் இந்த சின்ன சின்ன கேரக்டர்லாம் வந்து நடிக்க மாட்டீங்களான்னு சொல்லி கேட்பாங்க. அமெரிக்க மாப்பிள்ளை வந்து ஜட்ஜி ரோல் இந்த மாதிரிலாம் நடிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன ரோல்லாம் நீங்கள் நடிக்க மாட்டீங்களா? இல்லை இல்லை சார், எனக்கு நடித்தா ஹீரோ தான், அந்த மாதிரி தான் இருக்குது. போனால் அப்படியே ஸ்ட்ரைட்டாக சிஎம்மாக தான் ஆகிடுவேன்னா என்ன அர்த்தம்? அப்போ உங்களுக்கு தனித்து நின்றால் உங்களுடைய வாக்கு சதவீதம் எவ்வளோன்று உங்கள் சரக்கு எவ்வளோன்னு தெரிஞ்சிடும். அப்போ அது தெரியக்கூடாது. அப்போ என்ன சார் கேட்டால் நாங்கள் போட்டியிடலைன்றீங்க. ஏற்கனவே நீங்கள் முதல்ல சொன்னது சரி. அப்போ கள அரசியலுக்கு வரல, அதனால் நாங்கள் வந்து விக்கிரவாண்டி தேர்தலில் இடைத்தேர்தலில் போட்டியிடல, மக்களவைத் தேர்தலில் போட்டியிடல சொன்னீங்களா, ரைட்டு. இப்போ மாநாடு அறிவிச்சிட்டிங்க, கட்சி நிர்வாகிகள் அறிவிச்சிட்டிங்க. ஏன் ஒரு பை எலெக்ஷனில் போட்டியிடுறது திராணி இல்லை உங்களுக்கு, தெம்பு இல்லை? சொல்லுங்கடா, நீங்கள் தான் வீரனுங்கள்ல எல்லாருமே.
இப்போ புரியுதா? கல அரசியல் வேறு, தேர்தல் அரசியல் வேறு. நீங்கள் சீன் ஓட்டிகிட்டு இருக்கீங்க, இப்படியே வச்சுட்டு அப்படியே 26இல் அப்படியே கூட்டணி வந்துடும், அந்த கூட்டணியில் அப்படியே முதலமைச்சராகி ஸ்ட்ரைட்டாக போய் வந்து உக்காந்துடலான்னு சொல்லிட்டு அதெல்லாம் நடக்கவே நடக்காது. இங்கே கல அரசியல் வந்து நீங்கள் உண்மையிலே உங்களுக்கு வந்து மக்கள்கிட்ட செல்வாக்கு சக்தி இருக்குன்னா இந்த பை எலெக்ஷனை ப்ரூவ் பண்ணி காட்டணும்ல. எம்ஜிஆர் பண்ணார்ல திண்டுக்கல்ல எம்ஜிஆர் பண்ணார் சார், ஆளுங்கட்சி எதிர்த்து பண்ணார்ல. அந்த மாதிரி பண்ண வேண்டியதானே, பை எலெக்ஷனை போட்டிட வேண்டியதானே. ஏன் போட்டிடாமல் ஒதுங்குறீங்க, பயப்படுறீங்க? இப்போ தெரியுதுல்ல, கல அரசியல் வேறு, தேர்தல் அரசியல் வேறு. நீங்கள் பண்ணுற அரசியல் வந்து சோத்தை போட்டுட்டு ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழைங்க பழைங்க ஒரு 50 பேர் சோத்தை போட்டு 500 பேருக்கு சோத்தை போட்டதா கணக்கு எழுதிட்டு ஓட்டுற ஆட்டம் கிடையாது. அதெல்லாம் கட்சியெலாம் வந்து கலகலத்து போயிட்டு இருக்கு. அது கட்சியெலாம் முதல்ல இல்லை, முதல்ல கட்சி கட்டமைப்பே உருவாகிறதுக்கு முன்னாடியே கலையுது கட்சி. அதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
சார், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நாம் மீண்டும் பயணிப்போம் sir. Thank you very much sir.
நன்றி சார்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.